ஆர் எஸ் எஸ் ஐ சேர்ந்த arnab goswami அவர் என்ன சொல்லி இருக்கிறாருன்னா, விமான விபத்து இதனாலதான் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அப்படியே உல்டாவா திருப்புற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். அது சார்ந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம விமானம் யாருக்கிட்ட இருந்துச்சு, இப்ப யாருக்கிட்ட இருக்கு, இதனாலதான் விபத்து நடந்துச்சா, அதனுடைய பின்னணி என்ன, இதனாலதான் விமானத்துக்கு பல பாதிப்புகள் ஏற்படுகிறதா, இயந்திர கோளாறுகள்லாம் இதனாலதான் ஏற்படுகிறதா, இதெல்லாம் சார்ந்துதான் நம்ம விவாதிக்க இருக்கிறோம் இன்னைக்கு வீடியோவில. தொடர்ந்து வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம் வந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். ரிபப்ளிக் டிவியில பிரபலமான ஒரு ஆங்கராக இருக்கக்கூடியவர் தான் arnab goswami. இவரு ஆர் எஸ் எஸ் உடைய அடிமை அப்படின்னு அப்படின்னு பலராலும் தெரிவிக்கப்படுகிறார்கள். ஆர் எஸ் எஸ் உடைய அடிமையாக இருக்கக்கூடிய arnab goswami அவர்கள் இப்ப அகமதாபாத்ல உலகமே பிரமிக்கிற வகையில ஒரு விமான விபத்து நடந்தது இல்லையா, அந்த விமான விபத்தை பத்தி ஒரு விமர்சனம் செய்திருக்கிறார். என்னன்னா, இந்த விமான விபத்தை இந்த விமானங்களை விமானங்களையும் விமான நிலையங்களும் பராமரிக்கிற ஒரு விஷயம் இந்திய இந்தியாவுல விமானங்களை பராமரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு துர்க்கி, இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய துர்க்கியை சேர்ந்த ஒருவரால் பராமரிக்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாம துர்க்கியோடைய தொழில்நுட்பத்தால பராமரிக்கிறதுனாலதான் இந்த விபத்து நேர்ந்ததா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் வைக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இத அப்படியே இவங்க வந்து பாஜக அரசாங்கம் மோடி அவர்களுக்கு ஆதரவா செயல்படுறதுனால இந்த மாதிரி விஷயத்த மக்களுக்கு பரப்புறதுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்திருக்கிறார். ஆனா இது உண்மையா அப்படிங்கிறத ஆராய்ந்தோம்னா அதுக்கு பின்னாடி என்ன இருக்குதுன்னு நம்ம ஒரு விஷயத்த சொல்ல வரணும். ரெண்டாயிரத்தி ஆறுல காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும் பொழுது ஒரு அமைப்போட டைஅப் வைக்கிறாங்க. என்னன்னா, நம்முடைய இந்தியா இந்தியா நாட்டுல பல ஏர்லைன்ஸ் இருக்கு, பல ஏர்போர்ட்ஸ் இருக்கு. அதனுடைய விமானங்களையும் விமான நிலையங்களையும் பராமரிக்கிறதுக்காக உலக அளவுல நீண்ட நாள் அனுபவம் வாய்ந்த மிக பிரபலமான ஒரு அமைப்புடன் ஒரு டைஅப் வைக்கிறாங்க. அந்த அமைப்பு பேரு வந்து செலிபி அப்படின்னு என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்போட டைஅப் வைத்துதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய விமானங்கள் விமான நிலையங்களை பராமரிக்கிறதுக்காக இந்த அமைப்பு துர்க்கிய துர்க்கிய மையமா வைத்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த அமைப்புடன் டைஅப் வைத்து தான் நம்ம நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய விமானங்கள் விமான நிலையங்கள்லாம் பராமரித்துட்டு இருந்தாங்க. ஆனா பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு, மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன செய்யறாங்க, இந்த டைஅப்பை அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு என்ன பண்றாங்க, ஒரு இந்த ஆனா அந்த ஏற்கனவே இருந்தது இல்லையா, துருக்கியை சேர்ந்த செலிபி அமைப்புடன் இருக்கக்கூடிய அந்த கான்ட்ராக்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து இன்னும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரையில இருக்கு. ஆனா அதை அவங்க கட் பண்ணிட்டு இன்னொரு முக்கியமான ஒரு நபருடன் டைஅப் வைக்கிறாங்க. ஏஏஹெச்எல் என்று சொல்லக்கூடிய அதானி ஏர்போர்ட் ஹோல்டிங் லிமிடெட், இதோடைய ஃபுல் ஃபார்ம். மோடி அவர்கள் டைஅப் வைத்து விமானங்களை பராமரிப்பதற்காக இந்த அமைப்புடன் டைஅப் வைத்திருக்கிறாங்க. இந்த அமைப்பு யாருடைய கையில் இருக்கு? நம்முடைய அதானி அவர்களுடைய கையில் இருக்கு. அதானி அவர்களுக்கு இதுல அனுபவம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வெறுமனே ஆறு வருஷம் தான் அனுபவம் இருக்கு. வெறுமனே ஆறு வருடம் அனுபவம் இருப்பவங்க எப்படி சரியா விமானத்தை பராமரிப்பாங்க அப்படின்னு மக்கள் மத்தியில கேள்வி எழும்புது. ஏற்கனவே துருக்கியை சேர்ந்த செலிபி அப்படிங்கிற அமைப்பு பல ஆண்டுகள் மிகவும் பிரபலமான ஒரு அமைப்பு, பல ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த அமைப்பை இவங்க கட் பண்ணிட்டு இவங்களோட டைஅப் வைக்கிறாங்க. மோடி அவர்களின் ஆட்சியில இந்த மாதிரி டைஅப் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம மோடி அவர்களுடைய உற்ற நண்பனாக இருப்பவங்க வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அதானி அவர்கள். இவங்களோட டைஅப் வைத்ததனால் பராமரிப்பு சரியாக இருக்காததுனாலதான் இந்த விபத்து நடந்திருக்கு அப்படின்னு பலராலும் எதிர்பார்க்கப்படுகிறது, பலராலும் கேள்வி எழுப்பப்படுறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த அமைப்புக்கு கைமாற்றிய பிறகுதான் இந்த விபத்தே நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இத இது மட்டும் இல்லாம ஏற்கனவே விமானங்கள் இந்த ஏர் இந்தியா ஏர்லைன்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த விமானம் வந்து அரசோடைய துறையாகத்தான் இருந்தது. பிறகு தனியார் துறைக்கு மாற்றப்பட்டார்கள். டாட்டாவுக்கு இந்த விமானத்தை விற்கப்பட்டாங்க. விற்கப்பட்டது மட்டும் இல்லாம இப்ப பிரைவேட் பராமரிப்பை அதானிக்கு வித்துட்டாரு, விமானங்களை எங்க வித்துட்டாங்க? டாட்டாவுக்கு வித்துட்டாங்க. இப்படி அரசு துறையில் சார்ந்து செயல்படக்கூடிய இந்த விமானங்களை இந்த அணியும் அந்த அணியும் கை மாத்துனதுனாலதான் இந்த விபத்து நடந்ததா சொல்லப்படுகிறது. இந்த விபத்து பாத்தீங்கன்னா ஆஹ் எதிர்பாராத விதமா தொழில்நுட்ப காரணமாக நம்முடைய போதிய கவனக்குறைவால தான் நம்ம இந்த விபத்து நடந்ததுன்னு சொன்னாலும் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்புலமாக இதெல்லாம் இருக்குமோ அப்படின்னு யூகிக்கப்படுறாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா கிட்டத்தட்ட இந்த விமான விபத்துல ஒருத்தர் மட்டுமே உயிர் பழைச்சிருக்கிறாங்க. போன இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்ல இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேரும் உயிரிழந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த விடுதியில இருந்து சாப்பிட்டு கொண்டு இருக்க விடுதியில சாப்பிட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, அங்க இருக்கக்கூடியவங்களை கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் உயிரிழந்ததா சொல்லப்படுறாங்க. இப்படி இப்ப ஏற்பட்ட பெரும் உயிரிழப்புக்கு இப்படி கை மாற்றப்பட்டதுதான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுற நிலையில அங்க உயிர் இழந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய உடலை பரிசோதனை செய்யறதுக்கு குஜராத்ல டிஎன்ஏ பரிசோதனை மையங்கள் அமைப்பே சரியா அதுக்கான வசதியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி குஜராத் மக்கள் வந்து ஒரு சிலராலும் குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மோடி அவர்கள் பேசின இந்த வீடியோ இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. என்னன்னா, எப்படியோ நம்ம வந்து ஏர் இந்தியாவை டாடா நிறுவனத்துக்கு இப்ப கொடுத்துட்டோம், இதனால எனக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு, இதனால எந்த பிரச்சனையுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் மோடி அவர்கள் பேசியிருந்தார் இல்லையா, அந்த வீடியோ தான் இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. மோடி அவர்கள் பேசுனதும் இப்ப நடந்திருக்கக்கூடிய விபத்து ஆஹ் ட்ரோல் பண்ணி பல வீடியோக்கள் போயிட்டு இருக்கு. இதே மாதிரிதான் விமானங்களை வந்து தனியார் துறைக்கு கைமாற்றப்பட்டுட்டாங்க. அதே மாதிரி ரயில்ல இருக்கக்கூடிய பெரும்பாலான சொத்துக்களையும் தனியார் துறைக்கு கைமாற்றப்பட்டிருக்கிறாங்க. அதனாலவும் பல விபத்துகள் நடந்திருக்கு. என்னன்னா, ஒரு பொண்ணு வந்து படுத்துட்டு இருந்திருக்கிறாங்க ரயில்ல, அது அது அப்படியே உடஞ்சு உளுந்த வீடியோவும் வைரல் ஆயிருக்கு. இப்படி அரசு துறை சார்ந்த சொத்துக்களை ஏன் தனியார் துறைக்கு அரசு கைமாற்றப்படுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் பிரதான எதிர்கட்சி தலைவர்களாக எழுக்க எழுப்பப்படுகிறது. அரசு துறை சார்ந்த சொத்துக்களை ஏன் நீங்க தனியார் துறைக்கு மாத்துறீங்க, இதனால உங்களுடைய லாபம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பலரால எழுப்பப்படுது. அதுக்குமே மௌனம் காத்துட்டு தான் வராங்க. இந்த நிலையில நான் ஒரு விஷயத்த சொல்ல வரேன். என்னன்னா, அகமதாபாத் இந்த விமான விபத்துல கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபது இல்ல இருநூத்தி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த நிலையில இவங்க இந்த மாதிரி பேசுறது வந்து இந்திய ஜனநாயகத்துக்கே புறமா புறமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஆர் எஸ் எஸ் ஊடகங்கள் இத அரசியலா மாத்த பார்க்கிறாங்க. தொழில்நுட்ப கோளாறால கவனக்குறைவால ஏற்பட்ட விமான விபத்தை அவங்களுடைய அரசியலாக மாற்றி வாக்கு வங்கிகளை பெறுவதற்காக இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு வராங்க. அது மிக மிக கண்டிக்கத்தக்க கூடிய விஷயம். இது சட்டத்துக்கு விரோ விரோதமா இருக்கு. அப்படி பார்த்தோம்னா இந்த arnab goswami அவர்கள் சொன்ன விஷயம் நம்பகத்தன்மையாகவே இல்லை. ஏன்னா துருக்கியை சேர்ந்த, அதுவும் இந்து இஸ்லாமியர்கள், இந்து இஸ்லாமிய ஒரு சண்டையை தூண்டும் விதமாக, அது ஒரு இஸ்லாமிய நாடு, அவங்களுடைய தொழில்நுட்ப பராமரிப்பு இங்க செயல்பட்டதுனாலதான் விமான விபத்து நேர்ந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது எந்த விதத்துல நியாயம்? அப்படி பார்த்தா மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை ரத்து செஞ்சுட்டு அதானி அவர்கள் கையில மாத்தி இருக்கிறாரே, அதனாலதானே விபத்து நடந்துச்சு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா இப்ப இருக்க எப்பவோ இருந்ததை பேசுறதுக்கு இப்ப இருக்கிற நிலவரத்தை பத்தி நம்ம பேசணும்னா, இப்ப இருக்கிற நிலவரப்படி ஒருவேளை அதானி அவர்கள் பராமரிப்பு கையில மாத்துனதுனாலதான் விபத்து நடந்துச்சோ அப்படின்னு ஒரு சிலரால சந்தேகிக்க முடியும் இல்லையா? சிந்தனை எழும்புகிறது அல்லவா? இவர் பேசின விஷயம் சட்டத்துக்கு விரோ விரோதமா இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்தியா அப்படிங்கிறது உலகத்திலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு. அப்படி இருக்கக்கூடிய நாட்டுல இந்திய அரசுக்குன்னு ஒரு பிளைட் கூட கிடையாது. எல்லாமே பிரைவேட்டுக்கு மாத்திட்டாங்க. பிரைவேட்டுக்கு மாத்துனதுல என்ன பிரோஜனம்? இந்த மாதிரியான பல விபத்துகள் தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலராலும் பலராலும் ஒரு சிலரால் பேசப்பட்டாலுமே இது பலரால் மக்கள் விவாதமா தான், மக்கள் சமுதாயத்துல ஒரு விவாதமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது மட்டும் இல்லாம நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளுடைய இந்திய நாட்டுல கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு ஃபிளைட் கூட கிடையாது. ஆனா அதுக்குன்னு ஒரு அமைச்சரை நியமனம் செய்திருக்கிறாங்க. அந்த அமைச்சர் என்னதான் பண்றாரு அப்படின்னு எதிர்கட்சி தலைவர்கள் கேட்கறாங்க. இந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட் நடந்தது இல்லையா, அப்ப மியூசிக் போட்டு அவர் ரீல்ஸ் போட்டுட்டு இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. கவர்மெண்ட்டுக்கு ஃபிளைட்டே இல்லை, ஆனா எதுக்கு அமைச்சர் அப்படிங்கிறதும் தெரியல. இது மட்டும் இல்லாம இப்படி அவங்களுக்குள்ளவே ஒரு கோளாறு அவங்களுக்குள்ளவே ஒரு கோளாறை வைத்துக்கொண்டு இந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட்டை முற்றிலுமா ஆர் எஸ் எஸ் ஊடகம் அரசியலாக மாற்ற நினைக்கிறது. மாற்ற நினைத்ததுனாலதான் இந்த மாதிரியான ஒரு விவாத நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அதுல இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மக்கள் மத்தியில பரவிய நிலையில மக்கள் வந்து அதை நம்பலனாலுமே அதை தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இப்படி தவறான சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுபவர்களை நிச்சயமா நடவடிக்கை எடுக்க வேணும். ஏன்னா அவர் செய்திருக்கக்கூடிய விஷயம், ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை அப்படியே அரசியலா மாத்துறதுல பாஜகவும் ஆர் எஸ் எஸும் மும்முரமா செயல்படுறாங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா இப்ப இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இப்ப ஏர் இந்தியாவே முழுவதுமா தடை செய்யற நிலைமைக்கு போயிட மாட்டேங்குது. ஏன்னா அந்த அளவுக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எங்க ஒரு விஷயம் நடக்குதோ அந்த விஷயத்த மைய புள்ளியா எடுத்து அரசியலா மாத்துறதுல மும்முரமா செயல்படக்கூடியவங்க பாஜக தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை யாராலையுமே தவிர்க்க முடியாது. இதுக்கு பல எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம். ஏன்னா இருபத்தி ஆறு பேரு நம்மளுடைய நாட்டுக்கு வந்து சுட்டு கொல்லப்பட்டுட்டு திரும்ப போயிருக்கிறாங்கன்னா அந்த எல்லை பாதுகாப்பு எந்த லெவலுக்கு இருக்குதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இந்த எல்லை பாதுகாப்பை பத்தி பலரும் கேள்வி எழுப்புறாங்க. இந்த விஷயத்த அரசியலா மாத்தி அதை பண்றோம் இதை பண்றோம் அப்படி பண்றோம் இப்படி பண்றோம்னு சொல்லி அரசியலா மாத்தி அடுத்து வரக்கூடிய தேர்தல்ல வாக்கு வங்கிகளை பெறுவதற்காக இந்த மாதிரி விஷயங்கள் நடத்தாங்க. அதுல முற்றிலுமே தோல்விதான். ஏன்னா இது சார்ந்து வெளியுறவு கொள்கையெல்லாம் சென்றாங்க, அங்கவும் தோல்விதான் ஏற்பட்டது. இப்ப அகமதாபாத் விமான விபத்தை பயன்படுத்தி இதை அரசியலா மாத்தி அடுத்து வரக்கூடிய தேர்தல வாக்கு வங்கியை பெறறதுக்காக ஆர் எஸ் எஸ் ஐ சேர்ந்த ஊடகங்கள் இதுல ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதுவுமே முற்றிலுமே தவிர்க்கக்கூடிய. நீங்க என்ன வேணா செய்யுங்க, எப்படி வேணா போடுங்க, ஆனா ஆட்சியில வர போறது இந்தியா கூட்டணி தான் அப்படிங்கிற கருத்து கணிப்பு ஏற்கனவே இந்தியா டுடேல வெளியிட்டது மட்டும் இல்லாம மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பை இந்தியா கூட்டணி பெற்றிருக்கிற நிலையில இவங்க அரசியலா மாத்தக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நிலைநாட்டாது, நிலைப்படாது. ஆக அகமதாபாத் விமான விபத்து நடந்தது தொழில்நுட்ப கோளாறாலதான், கவனமின்மையாலதான் அந்த விமான விபத்து நடந்திருக்கு. அதை பராமரிப்பு நிறுவனங்களோடையோ இல்ல இது இங்கிருந்து அங்க மாறுறதுனாலதான், அது இங்கிருந்து இங்க மாறுறதுனால நடந்தது அப்படின்னு ஒரு அவதூறான விஷயங்களை பரப்புறாங்க இல்லையா, அது மிக கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க, இதை நாம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு அரசியல் களத்திலே நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.